அங்கு எத்தனை மிட்டாய்கள் இருக்கின்றன? எல்லாவற்றையும் எடுத்துக்குவோம். எனக்கு பிடித்த மிட்டாய்கள். எனக்கு அவை மிகவும் விருப்பம்.
என்ன? யாராவது எதையாவது திருடுகிறார்கள்.
என்ன இது?
நான் உன்னை
என்ன பொறு, அந்த வேளையில் அல்ல. எல்லாரையும் தப்பிப்போம். ஓஹ் இல்ல, நம்மை கைது செய்து சிறையில் அடைப்பார்கள். நாம் ஓட வேண்டியிருக்கிறது.
இது வேறுபட்டு உள்ளது.
அதுவும் சிறுமகள்களே, கதவு பூட்டப்பட்டுள்ளது. அதனால் நாம் மறைந்து கொள்ள வேண்டும். அது வேலை செய்யவில்லை.
அவள் எங்கே?
இல்ல, நான் எங்கே மறைய வேண்டும்? நீ எங்கே இருக்கிறாய்?
நான் உன்னை வேகமா கண்டுபிடிக்கிறேன்.
ஆஹா, உன்னை கண்டுபிடித்தேன். இல்லை, நீயே.
வணக்கம்.
தவறானபடி பிடிச்சுட்ட. பெண்மணிகளே, என்னை உதவுங்கள். ஓ இல்ல, நான் சிங்கிள் பாய்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஓ, நீங்கள் எனக்கு மோதி விட்டீர்கள் திரு போலீஸ்காரர். ஐயோ, வணக்கம்.
வணக்கம். உங்களுக்கு உரிமை உண்டு. நான் அமைதியாக இருக்கிறேன்.
வாங்கலாம். நான் பிடிக்கிறேன்.
வாவ், நாம் ஒரு பொம்மை கடையில் இருக்கிறோம். பக்கத்தில் நிற்கவும். பெண்களே, நான் இதை ஓட்ட வேண்டும். இது எனக்கு பொருத்தமாக உள்ளது. நான் எப்படி ஓட்டுவது என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இது மக்கு. ஓர் நிமிடம், நான் இங்கே மறைந்து கொள்ளலாம். இல்லை, இந்த இடம் நல்லதாக இல்லை. ஆனால் எனக்கு ஒரு யோசனை உண்டு. நான் ஒரு கார் மேல் ஒரு வீடாக மாற்றுவேன். அது மிகவும் நல்லதாக இருக்கும். நான் இங்கே மறைந்து கொள்கிறேன். இது எவ்வளவு குளிர்ந்தது.
என்னை போல் நான் சூப்பர்.
ஆஹா, என்ன அழகான டெடி பியர். Who makeup, இது பிடிக்கிறது. ஹே, நீங்க எங்கேனா எனக்கு அதை பார்க்கலாம். இந்த பொம்மை பெட்டி சிறந்தது. ஹா, அவர்கள் உடனே இங்கே இருக்கிறார்கள். கள்வர்கள், அவர்கள் கண்டுபிடிப்போம். இங்கே இல்ல, இங்கே இல்ல. இன்னும் சரியான இடம் இல்லை.
இது மிகவும் பயங்கரமாக இருக்கிறது.
மைன்கிராப்டில் இருந்து இந்த ஹாமரை பாருங்கள். எனக்கு இது பிடிக்கும். நான் தோர் மாதிரி இருக்கிறேன். என்ன, நான் இதை யாருக்கு செய்தேன்?
பார்த்ததற்கு நன்றி.
சரி, நான் உன்னிடம் அமைதியாக நிற்கச் சொல்லியேன். இங்கே வாவ்களை காணோம். என்ன? யார் அது? ஓ, யார் இங்கே? நான் பார்க்கவில்லை. ஆ!
ஓ அஞ்சா, ஓடி போய் மறைவதற்கு சம்மதிக்கிறேன்.
என்னை தொடாதே. சரி, அந்த கரடி என்னை இங்கே தொட மாட்டாது.
சரி, ஆனால் இது இருண்டிருக்கிறது. பார்ப்போம். ஹலோ. ஓ, அங்கே கடுமையான இருட்டு.
ஐயோ ஐயோ,
ஓ, எனக்கே விடுங்கள், என்னுள் அனுமதியுங்கள், நான் அவர்களை பிடித்து காட்டுவேன்.
அவர்கள் எப்படி இருக்கிறாங்க?
என்ன செய்ய வேண்டும்? அதை உணருங்கள். அது மறைவதற்கு உத்தமமான இடம். அங்கே வாடுகிறது. நான் அங்கே போகிறேன். ஓ பெண்கள், ஏய் வாருங்கள். ஆஹா, சரி, அந்த நிறம் எனக்கு பொருந்துகிறது. ஐ, இது மிகவும் உச்சமாச்சு. போலீசார் என்னை கண்டுபிடிக்க மாட்டார்கள் என நம்புகிறேன்.
எப்படி உள்ளீர்கள்?
சரி நிக், புத்தாண்டு வாழ்த்துகள். எமா, எனது நட்பமே, என்ன கூடாமல் போப்கார்ன் சாப்பிடுகிறாயா?
யாராவது ஒரு
அது எனது நிறம்.
ஒரு நிமிடத்தில்.
சரி, எனக்கு போப்கார்ன் ரொம்ப பிடிக்கும். எவ்வளவு அற்புதம்! நான் உட்புக முடியவில்லை. நாம் ஒரு பெரிய வாளியை தேடுவோம்.
இது ரொம்பவும் பெரியது.
எனக்கு அருமையாக பொருந்துகிறது. உள்ளே செல்வோம்.
நான் போஸ்டரின் பின்னால் மறைவேன்.
அது வேலை செய்ததா? நீங்களும் என்னை தெளிவாக பார்க்க முடிகிறதே. ஓ, பெப்சி இருக்கும் ஃப்ரிட்ஜ். இது என் கலருக்கு பொருந்துகிறது. நான் முணுக்க வேண்டும். ஊ, கைகளை மேல் உயர்த்து. இங்கே யாரும் இல்லை. அவர்கள் ஏற்கனவே எனக்கு மறைந்து விட்டனர். ஓஹோ, நான் வசதியை நேசிக்கிறேன். மெதுவான இயக்கம். ஓஹோ, என்ன பெரிய வடபொதி! உண்மையிலேயே அதுவோ அருமை. நான் எவ்வளவு சீக்கிரம் முடிந்த அளவு எல்லாம் சாப்பிட விரும்புகிறேன். ஓ, என்னை யார் கடித்தார்கள்? ஓ, நான் காரை கண்டுபிடித்தேன். அருமை. இங்கிருந்து வெளியேறுங்கள். என்னை சேர்ந்தே எழுந்திருங்கள். ஓடுவதற்கான எண்ணமே இல்லை.
அது என்ன?
உங்களை நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். இங்கே மிகவும் சூடாக உள்ளது. ஓ, ஒரு பெப்சி ஃப்ரிட்ஜ்.
என்ன?
எனக்கு சோடா வேண்டும். நான் என் தைரியத்தை காட்டுகிறேன். நான் எல்லாரையும் சில வினாடிகளில் கண்டுபிடிப்பேன்.
இன்று திங்கட்கிழமை.
வாய்ப்பே இல்ல. கவனமாக இரு, ஓடாதே.
கொஞ்சம்
இதோ மூன்றாவது. ஏய், எனக்கு உதவி செய்யுங்கள்.
அமிசுத்த அதை எறிந்து விடுவோம்.
மக்கள் இல்லை, அவர்கள் ஓடிவிட்டார்கள்.
விஷயம் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருந்தால் நான் சீக்கிரம் பள்ளிக்கு செல்ல மீண்டும் இறப்பதற்கு நான் ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். இறப்பதற்காக நான் காத்திருக்க இயலவில்லை.
பொலிவு பெறுவதற்கான இடம் பாருங்கள்.
ஓ, கோல்டன்.
பொன் பதக்கம். நன்றி, உங்கள் ஆதரவிற்கு நன்றி.
இது செறிந்தது.
ஓ, ஆ, அது வலிக்கிறது. நிமிடம், அது எனது நிறத்தோடு இணைந்துள்ளது. யாரும் என்னை காண முடியாது.
நிக்கோல், உன்னை அங்கே கொண்டு செல்வோம். இது மிகவும் நகைச்சுவையாக இருக்கிறது.
ஐயோ, வழியில் ஏறேறாதீர்கள். நான் ஒரு குத்துவிக்கல். சிறப்பாக இருக்கிறது. நான் உள்ளே செல்வேன், மீண்டும் வெளியே.
இங்கே மறைந்து கொள்ளுங்கள்.
இங்கே யார் இருக்கிறார்கள்? எனக்கு தெரியும், நீங்கள் திருடன்.
எந்த யாச்சைங்.
ஆஹா, திரையின் பின்னால் யாரும் இல்லை.
நம்மால் ஒரு நிமிஷம் பேச முடியுமா?
இன்னும் பார்ப்போம்.
நான் உன்னை காதலிக்கிறேன்.
டம்பெல்ஸ். சரி, நான் சிறந்த உடல்நிலையில் இல்லை. இது சாத்தியமாகவில்லை. பழ டேபிள் டென்னிஸ். ஆஹா, ஒரு குத்துச்சட்டை.
ஓ, நிறுத்து.
யார் அவன் கூச்சலிடுவது? இங்கே ஒரு பொருத்தமான யாரோ இருக்கிறார்.
அடுத்த முறை பார்க்கலாம்.
ஓ, வணக்கம். ஒரு மர்ம கும்பல்காரனை கண்டேன். இன்னும் இருவர் தேவை. உங்களிடத்தில் இருங்கள். ஒரு அசைவும் இல்லை. இன்னொரு திருடன். வெளியே வெளியேறு.
இப்போது தொடங்குகிறோம்.
பிரிந்து விடுகிறேன்.
பிரியாவிடை.
மூன்றாவது எங்கே?
பார்ப்போம்.
அது கொஞ்சம் கடினமாயிருந்தது.
ஆ, சரி.
இது மூன்றாவது. நாங்கள் வெளியே போயிட்டோம்.
அதை செய்.
உன் சாப்பாடு சாப்பிடு.
இல்லை.
Hi மேரி, நீ இந்த ஆடை அணிந்தாலும்
Bye bye.
எங்களை உள்ளோம் வரைபடம்.
அழகாகவே இருக்கிறாயே.